தார் ஓடுனது வந்து உருவிட்டு ஓடிடுச்சு, அதாவது கொஞ்சம் அதிகமாக ஓடிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி தார் நம்ம கழட்டுறப்போ உருவிடுச்சு. ஸோ அதை வந்து எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா வந்து அந்த தளவில் இருக்கிற நூலை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க ஜாக்கிரதையாக. அப்புறமேட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா ஒண்டை ஒண்டை கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நூலாக வந்து எடுத்திங்கன்னா அப்படின்னா வந்து உங்களுக்கு சேதாரம் வந்து கம்மியாகும். இந்த மாதிரி வந்து வந்தது அப்படின்னா, உருவிட்டு வந்த மாதிரி நிறையா வந்தது அப்படின்னா வந்து ஒண்டை ஒண்டை கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நூலாக வந்து அலுங்காமல் வந்து எடுக்கணும். எடுத்தீங்க அப்படின்னா வந்து சேதாரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு உருவி போட்டிங்கன்னா வந்து பயங்கரமாக சேதாரம் ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருகுது, அதாவது உருவுது அதிகமாக ஓடுது அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த தார் காலரை வந்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. மேலே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு கால் இன்ச்சு வந்து கீழே தள்ளி வைங்க. கால் இன்ச்சு கால் இன்ச்சு கால் இன்ச்சில் பாதி வந்து கீழே தள்ளி வைங்க. ஸோ வந்து அப்படி தள்ளி வச்சிங்கன்னா வந்து மறுபடியும் வந்து அடுத்த டைம் வந்து அந்த தார் வந்து உருவாது. ஸோ இந்த மாதிரி உருவுச்சுன்னா நம்ம வந்து அப்படியே தறியில் போட்டு ஓட்ட முடியாது. ஸோ அது வந்து பிரச்சனை தான் வந்து. ஸோ அதனால் வந்து நம்ம இவ்வளோ நூல் வந்து இது வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ ரொம்ப மினிமமாக வந்து வேஸ்டேஜ் எப்படி வந்து இது பண்ணுறது, அதாவது அந்த தாரை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான தான் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம் இந்த வீடியோ. இதுவே பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் அவசரமாக உருவிட்டேன். நூல் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு நிறையா.